உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பெருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்துக்கொள்ளலாம். நம்ம இப்போ கன்னி ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் புதன் பகவான். அதனால் கன்னி ராசி அன்பர்கள் அப்படின்னாவே மற்றவங்களை விட ஒரு தனி திறமை எப்போவுமே இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கும். எல்லாரையும் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். இவங்ககிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது, இவங்ககிட்ட போட்டி போட்டு ஜெயிக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் ராசியிலே கேது பகவான், ஐந்தாம் இடத்துல புதன், செவ்வாய், சுக்கிரன், ஆறாம் இடத்துல சனி பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க. ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த மாதம் கன்னி ராசி அன்பர்கள், அதுவும் முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் புதிய முயற்சிகள் எதுவுமே செய்யக்கூடாது. தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்க ஏன்னா உங்கள் ராசியாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல சனி பகவானும் சூரிய பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதத்தில் நீங்கள், அதுவும் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய அடுத்த ஒரு பதினஞ்சு நாட்கள் நிறைய கடன் தொல்லைகள் அதிகமாக வரக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் வாங்கக்கூடிய கடன்கள் உங்களுக்கு அந்த கடன் சுமையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி இப்போ உங்கள் கம்பெனியில் உங்கள் நிர்வாகத்தில் ஒரு வேலைக்கு ஒரு ஆள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருந்து ஒரு ஆளை எடுங்க. வரக்கூடிய அந்த தொழிலாளர் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதம் அதை தவிர்த்துட்டு அடுத்த மாதம் ஒரு ஆள் எடுக்கிறது செய்கிறதெல்லாம் செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் இந்த மாதம் நீங்கள் நிறைய வழிபாடுகள் செய்யக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால் நீங்கள் முக்கியமாக வந்து இந்த மாதம் நிறைய பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அந்த பெருமாள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிறைய லாபங்கள் வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி புத பகவான், அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது நிறைய வழிபாடுகள் மூலமாக உங்களுடைய புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த வழிபாடுகள் புண்ணியத்தை மட்டும் சேர்க்காம தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், நிறைய லாபங்கள் இருக்கும்.
உங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் நிறைய கன்னிராசி என்பது கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அந்த கடன் பிரச்சனைகள்லாம் விடுதலை செய்கிறதுக்கு இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் இந்த கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதம் நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வேலை மாற்றம் செய்யாதீங்க. வேலை போகிறதுக்கான நேரங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க. நாலு பேர் உங்களை மாட்டி விடுறதுக்கான வேலையை கண்டிப்பாக இந்த மாதம் செய்வாங்க. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, அதில் எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. அதே போல் இந்த கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதம் வந்து நீங்கள் வேலையில் புதுசாக உங்கள் திறமையை காமிக்கிறேன் செய்கிறேன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா அது மற்றவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குமே தவிர உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்கள் கூட வேலை செய்கிறவங்ககிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அங்கே சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் செல்லக்கூடிய காலகட்டத்தில் நிறைய எதிரிகள் உருவாகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. எதிரிகள் உருவானா கூட பரவாயில்ல, அவங்களால் உங்களுக்கு நஷ்டங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த மாதம் வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர் மூலமாக நிறைய பண வரவுகள் இருக்குது. அந்த குடும்ப உறுப்பினர் மூலமாக நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதே போல் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாவது வந்து பணம் கேட்டிருக்கீங்க, அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். அவங்க மூலியமாக உங்களுக்கு பண வரவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த மாதம் உங்களுடைய பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களை நிறைய லாபங்கள் வரும். பூர்வீகத்தில் சண்டைகள் பிரச்சனைகள் ஏற்கனவே கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லா அந்த மூலமாக உங்களுக்கு பூர்வீக சொத்து அதன் மூலமாக வரக்கூடிய வரவுகள்லாம் வரக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் கன்னிராசி அன்பர்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபடலாம். வெளிநாடு வர்த்தகம், வெளிநாட்டிலேருந்து பணம் வர்றதுக்கான வழிகள், அதே போல் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, வெளிநாட்டில் தொழில் தொடங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம். காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் நீங்கள் வெளிநாட்டில் போய் வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் நீங்கள் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன், அதனால் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு இருப்பீங்க சில பேர்லாம். ஏன்னா கடந்த காலகட்டங்கள் அது மாதிரி தான் இருந்திருக்கு, வேலை போயிருக்கும், இல்லை கம்பெனி மூடி இருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வேலை சம்மந்தமான தொந்தரவு வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்காங்க. பக்கத்து ஊர், அங்கேயே ஒரு பக்கத்து ஊரோ இல்லை அதர் கண்ட்ரியோ நீங்கள் மாறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே இடத்துலேருந்து முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ரொம்ப கவனமாக இருங்க. நீண்ட நாள் அங்கேயே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீசாலாம் எக்ஸ்பயர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் உடனே இம்மீடியட்டாக பக்கத்து ஊர், பக்கத்து மாகாணத்துக்கு, பக்கத்து ஸ்டேட்டுக்கு நீங்கள் வேலைக்கான முயற்சிகள் செய்யுங்க. அது கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். அதேமாதிரி கல்யாணம் ஆனவர்களுக்கு சில சில மன வே கருத்து வேற்றுமையினால் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் திருமணம் ஆனவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத விஷயங்களை இந்த மாதம் செய்யக்கூடாது. செஞ்சிங்கன்னா அவங்களுக்கு அந்த குடும்பம் சார்ந்த விஷயங்களில், அதுவும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் நிறைய தொல்லைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். நீங்கள் அந்த குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணீங்க, இல்லை சார் நாங்கள் ரெண்டு வருஷமாக பார்த்துட்ருக்கோம், ட்ரை பண்ணுறோம், மூணு வருஷமாக ட்ரை பண்ணுறோம், ட்ரீட்மெண்ட்லாம் கூட எடுத்துட்டோம், ஆனால் ஒன்றும் நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் குழந்தை பேர் சார்ந்த விஷயத்துக்கு மருத்துவம் எடுத்துக்கிறீங்க, அதே மாதிரி வந்து டாக்டரை பார்க்குறீங்க, அதே மாதிரி இயற்கையாக முயற்சி பண்ணுறீங்கன்னா அதுக்கு உகந்த மாதம். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் இந்த பிப்ரவரி மாதத்தில் கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள், இடம் சம்பந்தமான விஷயங்களில் நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதை வீடு வாங்குகிறேன், இடம் வாங்குறேன்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வீடு வாங்கலாம். கடன் அடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் பத்தரை டு பன்னெண்டுக்குள்ளே உங்களுடைய கடன் கடன் தொகையில் ஒரு அமௌண்ட் கட்டினீங்கன்னா இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ஒரு வண்டி வாங்குறீங்க செய்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கார். அந்த வண்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதேமாதிரி வண்டி ட்ராவல் பண்ணும்போது செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா எந்த தொந்தரவு கிடையாது. அதேமாதிரி உடல்நிலை பாதிப்புகள் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும்போது ஒரு ஃபீவரோ ஒரு காஃபோ அது கொஞ்சம் அதிகமாகி ஹாஸ்பிட்டலாக சேர்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் நிறைய நீங்கள் வழிபாடுகள் பண்ண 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 உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறையும். இந்த மாதம் கன்னிராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ரெகுலராகவே பிள்ளையாரை வன வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிங்க. அதேமாதிரி பெருமாள் வழிபாடு புதன்கிழமை அன்னைக்கு புதன்கிழமை வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி ரொம்ப கவனமாக இருங்க. அந்த நாளில் புதிய முயற்சிகள் புதிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. அன்றைக்கி எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சண்டையில் பிரச்சனையில் தேவையில்லாத செலவுகளில் போய் சேரும். அதனால் கவனமாக இருங்க. இந்த மாதம் பண வரவை கொடுக்கக்கூடிய நாட்கள் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த ரெண்டு நாட்களில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரவுகள் வரக்கூடிய நேரமாக இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த நாளில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதேமாதிரி புதிய முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நாட்களாகவும் இந்த நாட்கள் இருக்குது. இந்த நாளை சூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி திருவினையாகும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கன்னிராசி என்பது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கிரகநிலை தந்தாலும் திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும், எனக்கு தசாபுத்தி விவரம் வேணும், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரம்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் அனுப்பி வைக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு எக்ஸ்ட்ரா வரும். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.